வாழ்வில் நமக்கு ஏதேனும் நமது சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம் ஒன்று நடக்க வேண்டும் என்றால் நாம் அதற்கு நம் முயற்சியை முதலில் எடுப்போம். இறுதியில் முடியாத பட்சத்தில் இறைவனை வழிபடுகிறோம். அப்படி இறைவனை வழிபடுவதற்காக பல வழிபாடு முறைகள் நமது சனாதன தர்மத்தில் அடங்கியுள்ளன. அதாவது இறைவனுக்கு ஆராதனை செய்வது, அபிஷேகம் செய்வது, அர்ச்சனை செய்வது, இந்த காவடி எடுக்கிறது, பாத யாத்திரை செய்கிறது, அங்க பிரதட்சணம் செய்கிறது, விரதம் இருக்கிறது, அக்னி சட்டி ஏந்துறது, பொங்கலிட்டு வழிபடுறது, மாவிளக்கு ஏற்றி வழிபடுகிறது, அது மாதிரி நேர்த்திக்கடன்களையெல்லாம் நிறைவேற்றி கொள்றதுக்காண்டி சிலர் கூட அந்த சேவல், ஆடு போன்ற உயிரினங்களை கூட பலி கொடுப்பது போன்ற பல வழிபாடு முறைகள் உள்ளன. இந்த வேதத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் இந்த ஆகம விதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வழிபாடு முறைதான் இந்த ஹோமங்கள் செய்வதாகும். இன்றளவும் நடைமுறைப்படுத்தப்படும் ஒரு இன்றியமையாத ஒரு இறை வழிபாட்டு முறை என்றே சொல்லலாம். நமது முன்னோர்கள் வளிமண்டல தேவதைகள், பிரம்ம தேவதைகள், பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், சிவலோகம், இந்திரலோகம், சொர்க்கலோகம், ஆத்மலோகம், பித்ருலோகம் மற்றும் தேவதாலோகம் போன்ற இன்னும் எண்ணற்ற லோகங்களுக்கு இங்கிருந்து அந்த மந்திர தந்திர எந்திரங்களை பயன்படுத்தி தனது வேண்டுதல்களை அனுப்பி அதன் மூலம் அந்த உரிய தேவதைகளிடமிருந்து உடனடியாக அருளை பெற்று ஆசியை பெற்று வந்து அவர்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறிய அதிசயங்களை நமது முன்னோர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஹோமம்னா என்ன அப்படின்னு அறியாதவங்க அதை நம்புகிறாங்க முழுமையாக. எப்படி தெய்வத்தை நம்புகிறாங்களோ எதையுமே நம்புனா அது சரியாக வேலை செய்யும்ன்றது தான் உண்மை. நம்ம நம்பிக்கை தான் ஆன்மீகத்தில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த ஹோமங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக கையாள வேண்டிய ஒரு கரண்ட் கம்பி மாதிரின்னு நினச்சிக்கலாம். இந்த ganapati ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், sutharsanahomam, சண்டி ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், தன்வந்திரி ஹோமம், vasthuhomam, சுயம்வரா பார்வதி பரமேஸ்வர ஹோமம், சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம், aikyamathyahomam, ரணவிமோச்சன ஹோமம், agoraasthrahomam போன்ற பல வகையான ஹோமம் இருக்கின்றன. சென்னையில் 20-11-1932 ஹவிர் யஜ்ஞங்களும் சோம யஜ்ஞங்களும் என்ற ஒரு தலைப்பில் காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சங்கராச்சாரிய சுவாமிகள் காஞ்சி பரமாச்சாரியார் ஒரு சொற்பொழிவை நிகழ்த்திய பொழுது அவர் அதர்வ வேதமானது யாகங்களை சாந்திகம், பௌஷ்டிகம், ஆபிசாரிகம் என்று மூன்று வகைகளாக பிரிக்கிறது. இதில் சாந்திகம் என்னும் ஹோம வகையானது அமைதிக்காகவும், பௌஷ்டிகம் என்னும் ஹோம வகையானது பலத்துக்காகவும், ஆபிசாரிகம் என்னும் ஹோம வகையானது எதிரிகளை நாசம் செய்வதற்காகவும் என்று குறிப்பிட்டார். 400 வகையான ஹோமங்கள் உள்ளதாகவும், மனிதனை படைத்த போதே சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா அவர்களுக்கு யாகங்களையும் அளித்ததாகவும், இது பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணரே அர்ஜுனருக்கு விளக்கியதையும், மேலும் யாகம் செய்வதின் மூன்று நோக்கங்களாக எல்லா உயிர்களும் நலமுடன் இருக்க வேண்டும், இறந்த பின்னரும் மேலுலகத்தில் சுகமாக வாழ வேண்டும் மற்றும் உலக நலனுக்காக பிரதிபலன் எதிர்பாராமல் ஹோமம் செய்ய வேண்டும் போன்ற நோக்கங்கள் உள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். பலன்கள் குறித்து அவர் பேசுகையில், ஸ்ரீ மகா கணபதி ஹோமம் என்பது எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன்பு செய்ய வேண்டிய ஹோமமாகும் என்றும், நவகிரக ஹோமம் என்பது இந்த புதிய வீடு அல்லது புதிய அலுவலக கட்டிடம் இது போன்ற எந்த ஒரு புதிய முயற்சிகள் ஆரம்பிக்கும் பொழுதும் கிரகங்களினுடைய தீய பார்வை படாமல் இருப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு ஹோமம் என்று குறிப்பிட்டார். அதுபோல sutharsanahomam என்பது எதிரிகளின் தொல்லையை போக்கவல்ல ஒரு ஹோமமாகும். மிருத்யச்ச ஹோமம் என்பது ஆயுளை பெருக்கவல்ல ஒரு ஹோமமாகும். காயத்ரி ஹோமம், ருத்ர ஹோமம், அதிருத்ர ஹோமம், மகா அதிருத்ர ஹோமம் போன்றவைகள் குறித்த முக்கியத்துவத்தையும் புராணங்கள் விளக்குகின்றன. புராணங்களிலும் வேதங்களிலும் பிரம்ம யாகம் குறித்தும் தெய்வ யாகம் குறித்தும் பூத யாகம் மற்றும் மனுஷ யாகம் குறித்தும் விளக்கப்பட்டுள்ளன. அதாவது வேத மந்திரங்கள் மட்டுமே ஓதி செய்யப்படுகின்ற வேதம் ஓதுதல் என்னும் அந்த விஷயத்தை பிரம்ம யாகம் என்றும், ஓமம் வளர்த்து அதாவது அக்னி வளர்த்து செய்யக்கூடிய யாகத்தை தெய்வ யாகம் என்றும், பலி ஈதல் போன்ற விஷயங்களால் நடத்தப்படும் யாகத்தை பூத யாகம் என்றும், தர்ப்பணம் போன்றவை பிதுர் யாகம் என்றும், அதுபோல இறந்த உடல்களுக்கு செய்யப்படும் அதற்கு மனுஷ யாகம் என்றும் இந்த விஷயங்களை அபிதான சிந்தாமணி போன்ற நூல்களில் வெகு தெளிவாக விளக்கப்படுகின்றன.
எஜமானர்கள் முன்பே அந்த ஹோமத்தில் அமர்ந்தவுடன் காலப்பிரமாணத்தை குறித்து விரிவான சங்கல்பத்தையும் தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான வேண்டுதல்களையும் விளக்கமாக சொல்லி பின்னர் தான் ஹோமத்தை தொடங்க வேண்டும். இதுவே மிகச் சரியான முறையாகும். பொதுவாக ஹோமமாக இருந்தாலும் பூஜையாக இருந்தாலும் மந்திர உச்சாடனம் மிக மிக முக்கியமாகும். பீஜ மந்திரத்தை மீண்டும் மீண்டும் பலமுறை உச்சாடனம் செய்து அதன் மூலம் ஹோம அக்னியில் உரிய தேவதையை எழுந்தருளச் செய்வது மிக முக்கியமான ஒரு காரியமாகும். அப்படி எழுந்தருளச் செய்த தேவதையை கலச தீர்த்தத்திற்குள் மீண்டும் ஆவாகனம் செய்து அந்த தேவதை கலந்த புனித நீரை இல்லத்தில் அல்லது அலுவலகத்தில் மாவிலையால் தெளிப்பது ஒரு வழக்கமான முறையாகும். அந்த இடத்தை புனிதப்படுத்துவதே இதன் நோக்கமாகும். இந்த நிகழ்வை புண்ணியாக வாஜனம் என்று அழைப்பார்கள். அப்படி புண்ணியாக வாஜனம் செய்த இடத்திற்கே தேவலோகத்திலிருந்து 33 கோடி தேவர்களும் விநாயகர் தலைமையில் வந்திருப்பார்கள் என்பதே ஐதீகம். இந்த ஹோம ஆகமங்களையும் ஹோமத்தின் போது பிரயோகப்படுத்த வேண்டும். அதுபோல அந்த இடத்திற்கு சூட்சும வருகை புரியும் தேவதைகளை 16 வகையான உபசரணைகள் செய்து வரவேற்று கரசுத்தி, அங்கசுத்தி, பிராணாயாமம், தியானம், ஆவாகானம், ஆசமனம், பாத்தியம், அர்க்கியம், ஸ்நானம், வஸ்திரம், உபவீதம், கந்தம், புஷ்பம், தூபம், தீபம், நைவேத்தியம், கற்பூர நீராஜனம் போன்ற சோடச உபசார பூஜைகளும் ஹோமத்தில் பின்பற்றப்பட வேண்டும் என்பதே விதியாகும். பின்னர் தேவதாலோகத்திலிருந்து நமது பூஜை நடக்கும் இடத்திற்கு எழுந்தருளச் செய்து அதன் பின்னர் ஹோம பூஜையை முடித்து பின்னர் ஆச்சாரியார்கள் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கி பின்னரே தானங்கள் மற்றும் தட்சிணைகளை பெற்று அந்த ஹோம பூஜையை செய்த கர்த்தாக்களையும் அதில் கலந்து கொண்ட பக்தர்களையும் ஆசீர்வதித்து அதன் பின்னர் அந்த பூஜையை முடிக்க வேண்டும். இதுவே முறையான ஹோமத்தினுடைய வழிமுறையாகும். இந்த ஹோமத்தினுடைய ஆகமங்கள் தெரிந்தவர்கள் பல நூல்களின் வாயிலாகவும் அனுபவ விஷயங்களிலும் சொல்கிறார்கள்.